தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமீன். லூக்கா எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் 12, இறை வசனங்கள் 49 முதல் 53 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: மண்ணுலகில் தீ மூட்ட வந்தேன், அது இப்பொழுதே பற்றி எரிந்து கொண்டிருக்க வேண்டும் என்பதே என் விருப்பம். ஆயினும் நான் பெற வேண்டிய ஒரு திருமுழுக்கு உண்டு. அது நிறைவேறுமளவும் நான் மிகவும் மன நெருக்கடிக்கு உள்ளாகி இருக்கிறேன். மண்ணுலகில் அமைதியை ஏற்படுத்த வந்தேன் என்றா நினைக்கிறீர்கள்? இல்லை, பிளவு உண்டாக்கவே வந்தேன் என உங்களுக்குச் சொல்கிறேன். இதுமுதல் ஒரு வீட்டில் உள்ள ஐவருள் இருவருக்கு எதிராக மூவரும், மூவருக்கு எதிராக இருவரும் பிரிந்திருப்பர். தந்தை மகனுக்கும், மகன் தந்தைக்கும், தாய் மகளுக்கும், மகள் தாய்க்கும், மாமியார் தன் மருமகளுக்கும், மருமகள் மாமியாருக்கும் எதிராக பிரிந்திருப்பர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் 20ஆம் வாரம் ஆகஸ்ட் 17ஆம் தேதி 2025ஆம் வருடம் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நற்செய்தியில நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்ன பண்ணுறாரு? நம்ம எல்லாரையும் கொஞ்ச நேரத்தில் ஒரு கஷ்டமான நிலைக்கு கொண்டு போயிட்டார். கரெக்டுங்களா? என்ன நிலை? வீட்டில் நான் உங்க எல்லாரையும் பிரிக்க போகிறேன், வீட்டில் எல்லாம் ஒன்றாவதாக இருக்கிறீங்க, உங்களை பிரிக்க போகிறேன் அப்படின்றாரு. ஸோ அதை நினச்சி நம்ம என்ன பண்ணுறோம்? கொஞ்சம் பயந்துடுறோம். கரெக்டுங்களா? ஏன்னா அந்த நற்செய்தி படிக்கும்போது எனக்கே பயமாக இருந்தது. கண்டிப்பாக இதை படித்ததை கேட்கும்போதும் சரி, நீங்கள் படிக்கும்போதும் சரி, நிறைய பேர் என்ன பண்ணியிருப்பீங்க? பயந்துருப்பீங்க. என்னடா இது ஏசப்பா இப்படி சொல்லிட்டாரே, தந்தை மகனுக்கும், மகன் தந்தைக்கும், தாய் மருமகளுக்கும், தாய் மகளுக்கும், மாமியார் மருமகளுக்கும் சண்டை வரும் அப்படின்றாரே, என்னடா இது அப்படின்னு நினைக்கிறீங்க. அப்படி கிடையாது. ஏன்னா ஏசப்பா என்ன சொல்கிறாரு? நீங்கள் ஒரு கருத்தினால் பிரிஞ்சிருப்பீங்க. ஓகேங்களா? என்ன கருத்து? ஏசப்பா மேலே வச்ச ஒரு கருத்து. ஓகேங்களா? ஸோ நாம் எல்லோரும் என்ன பண்ணுறோம்? கடவுள் வந்து இப்படி, கடவுள் அப்படின்னு சொல்லி நம்ம மைண்டில் நாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி வச்சுருப்போம். கரெக்டுங்களா? இப்போ ஒருத்தர் என்ன சொல்லுவார்? கெட்டது பண்ணால் கடவுள் தண்டிப்பான்வார். இன்னொருத்தர் அவர் மன்னிச்சிருவாருன்றாரு. அப்போ என்ன எப்படி இருக்கும்? ஸோ நாம் என்ன பண்ணுறோம்? கடவுளை குறித்த காரியத்தில் நம்ம கரெக்டாக இருந்தோம்னா கண்டிப்பாக நமக்குள்ளே என்ன நடக்காது? எந்த ஒரு பிளவும் ஏற்படாது. ஏன்னா நம்ம குடும்பமாக சேர்ந்து ஜெபமாலை பண்ணுறோம், குடும்பமே ஒரே கருத்தையே பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு என்ன நடக்காது? எந்த ஒரு தீய எண்ணங்களும் வராது. ஓகேங்களா? ஆனால் இந்த காலத்தில் அப்படி பண்ணுறது கஷ்டம். ஏன்? ஏன்னா ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணுறாங்க? இப்போ தாத்தா பாட்டிங்க வீட்டில் இருக்காங்க, தாத்தா பாட்டிங்க ஜெபம் பண்ணுறாங்க. பட்டு புதுசாக இருக்கிற இப்போ 2K kids என்ன பண்ணுவாங்க? அதாவது பேர குழந்தைகள் ஜாலியாக ஃபோன் நோண்டுறது, விளாண்டுட்டு அந்த மாதிரி இருப்பாங்க. கரெக்டாக?
ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது? கடவுளுடைய காரியத்தினால நமக்குள்ள ஒரு பிளவு உண்டாகுது. கரெக்டுங்களா? அதே மாதிரி சண்டே ஞாயிற்றுக்கிழமை இன்றைக்கி எல்லாரும் கோயிலுக்கு போகணும் அப்படின்னு வீட்டில் எல்லாரும் முடிவெடுக்கிறோம். அந்த டைமில் பாட்டு வீட்டில் இருக்கிற யாராவது ஒருத்தர் என்ன பண்ணுவாங்க, அட போடா உடம்பு வலிக்கிற மாதிரி இருக்குது, வீட்டில் இருந்துக்கிறேன், டயர்டாகிற மாதிரி இருக்குது, வாரம் ஃபுல்லாக காலைல 6 மணிக்கு எழுந்திரிக்கிறோம், இன்றைக்கி ஒரு நாளாவது 8 மணிக்கு எழுந்திரிக்கலாமே அப்படிங்கிறது. ஓகேங்களா? எதுக்கு சண்டேனாலே எங்கேயாவது வெளியில் ஊர் சுற்றணும், ஏதாவது ஒரு படத்துக்கு போகணும் அப்படின்னு என்ன பண்ணுறது? யாராவது ஒருத்தர் இப்படி போகிறது தான் ஒரு பிளவுங்கிறது. ஓகேங்களா? ஸோ எல்லாரும் கரெக்டாக ஏசப்பாவை ஃபாலோ பண்ணால் அந்த குடும்பத்தில் என்ன நடக்காது? பிளவுகள் இருக்காது. அந்த குடும்பம் திருக்குடும்பமாக இருக்கும். எல்லாம் அன்னை மரியாள், சூசையப்பர், இயேசு, கடவுள், ஓகேங்களா? அவங்க எல்லாரும் இருந்த மாதிரி ஒரு தூய ஆவியானவர் அந்த மாதிரி நம்மளது திருக்குடும்பமாக இருக்கும். இல்லை வீட்டில் யாராவது ஒருத்தர் அதை ஃபாலோ பண்ணலனாலும் என்ன நடக்கும்? அந்த குடும்பம் கண்டிப்பாக பிளவு ஏற்பட்ட குடும்பமாக தான் இருக்கும். ஏசப்பா அன்னைக்கு சொன்னார் இல்லையா, அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ நம்ம குடும்பத்தில் இப்போ <clears throat> பிளவு வருதுன்னா என்ன அர்த்தம்? அந்த குடும்பத்தை யாரோ ஒருத்தராவது நல்லவங்களா இருக்காங்கன்னு சொல்லலாம். இல்லை யாரோ ஒருத்தராவது ஏசப்பாவை ஃபாலோ பண்ணுறாங்க, அதனால தான் அவங்க மற்றதை ஃபாலோ பண்ண முடியல. டேய் ஞாயிற்றுக்கிழமை நான் கோயிலுக்கு போகணும், இல்லைப்பா வாங்க ஃபேமிலியாக சேர்ந்து எல்லோரும் இங்கே போகலாம், கிடையாது நான் கோயிலுக்கு தான் போகணும். ஸோ அந்த மாதிரி நம்ம குடும்பத்தில் ஒரு பிளவுகள் உண்டாக தான் செய்யும். ஏன்னா இயேசுப்பா குறித்த காரியத்தில் பிளவுகள் வரும். அதனால் நம்ம பயப்பட தேவையில்லை. ஏன்னா நம்ம எல்லாருமே ஏசப்பாவை நோக்கி தான் இருக்கோம். அதனால் நம்ம குடும்பம் பிளவு ஏற்படாத குடும்பமாக இருக்கும், திரு குடும்பமாக இருக்கும். சரிங்களா? தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கு நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.